Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டு ப்ரைஸ் தான் இன்னைக்கு வந்து சாயந்தரம் வந்து பார்க்க போகிறோம். காலையில் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி சாரி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. இப்போ சாயந்தரம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து சாரி நாற்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபது ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு முப்பது ரூபான்னு வச்சுங்க, முப்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா பாசிபிள் இருக்குது. மேபி இது வந்து பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இல்லை அந்த அறுபது ரூபாய் தாண்டினதுனால இது வந்துட்டு இறக்குறாங்களா அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இல்லைனா அறுபது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ வந்து சாயந்தரம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தாங்க இறக்குறதுக்கு பாசிபிள் இருக்கா இல்லையான்னு. யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஒரு இருபது டாலருக்கு மேலே இறங்கியிருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பில் ஒரு பத்து பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால இன்னும் வந்து பொக்கி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் இன்னும் எப்படி போகுது அப்படின்னு. பொக்கி வந்துட்டு இதுதான் இன்னைக்கு சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு கிராம் வந்து நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. நூற்றி பதினெட்டு ரூபா நேற்று இருந்தது. இன்னைக்கு வந்து ரெண்டு ரூபா ஏறி இருக்குது சில்வரில். கோல்டு இறங்கியிருக்கு, சில்வர் வந்து ஏறி இருக்குது. பார்த்தீங்களா, அப்படியே மாறி இருக்குது. இதுவும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போக்கி கோல்டில் வந்துட்டு இங்கேருந்து ஒரு எழுபது ரூபா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? நாற்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபது ரூபா. இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போ வந்து மாற்றுறாங்களா இல்லையாங்கிறது கொஞ்சம் நேரம் ஆகும், நாலு மணிக்கு தெரிஞ்சிடும். இந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வந்துட்டு மாற்ற மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இல்லை சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு உடனே வந்து மாற்றுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போக்கி கோல்டில் ஒரு சின்ன டவுன் ட்ரெண்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? Hi bro, golden sparrow bro, hi. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரவீன் இன்னும் குறையமோ குறையமா மச்சி மச்சான் இப்போக்கி கொஞ்சம் வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குடா. அது எந்த அளவுக்கு போகும் தெரியாது. அது வந்து போர் நிறுத்தம் இந்த மாதிரி சில உடன்பாடுகளால் வந்துட்டு இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கான கோல்டுக்கு ஏறுறதுக்கான பாசிட்டிவ் நியூஸஸ் வந்ததுன்னா கோல்டு வந்து ஏற ஆரம்பிக்குதா. ஆனால் இப்போக்கி வந்துட்டு ஒரு சின்ன டவுன் ட்ரெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. கடைசியில் இருக்குது பார்த்தியா எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் வந்து சொல்லணும்னா அது அதை வந்து கட் பண்ணால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கும். இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி நூற்றி இருபது டாலர். அந்த நூற்றி இருபது டாலர் கட் பண்ணி மூவாயிரம் டாலர் கட் பண்ணாதான் இன்னும் நல்லா இறங்கும். நல்லா இறங்கணும்னா மூவாயிரத்தி நூற்றி இருபது டாலர் வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு மூவாயிரம் டாலர் வந்து கட் பண்ணணும். இப்போக்கி இதுதான் ட்ரெண்டு. இப்போ ஒரு கொஞ்சம் சின்ன ட்ராப், எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இல்லை நல்லா ஸ்லோவாக இறக்கிறதுக்கும் இருக்குது. ஆனால் வந்துட்டு ஏறும். லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஏறும். வாங்கினவங்க கவலையப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கிங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்குங்க. திரும்பி வந்து இறங்குனுச்சுன்னா திரும்பி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி வாங்கிட்டே போங்க. ஓகேங்களா? மொத்தத்தையும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இறங்குறதுக்கான பாசிபிள் தான். அது வந்து வார் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அப்படியே மாறிடுங்க. இறங்குற பாசிபிள்னா அப்படியே ஏறுறதுக்கான பாசிபிளாக மாறிடும். அப்படியே இப்படியே திரும்பி மாறிடும். அது வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க. வார் வரக்கூடாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போக்கி கட் ஆகக்கூடாது. இப்போக்கி மூணு மா ஒரு மாதத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து கட் ஆகாது. அதுக்கப்புறம் வந்து யூஎஸில் வர டேட்டாஸ் வச்சு கோல்டு வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போக்கி இதுதான் அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
கணேசன் கீர்த்தி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் வந்து வந்துருங்க. இப்போக்கி என்ன இறங்கியிருக்கு, நீங்கள் வாங்கினது வந்து நூற்றம்பது ரூபா இறங்கியிருக்குங்க, அவ்வளோதாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. ஏற்கனவே ஒரு வாட்டி நடந்தது, ஏழாயிரத்தி நானூறு போயிட்டு அதுக்கப்புறம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்தது. அப்போ வந்துட்டு நான் வந்து ஏழாயிரத்தி நானூறில் வாங்கிட்டேன்னு சில பேர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்ததுலேருந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பத்து நாள் தான் அங்கேருந்து அப்படியே வந்துட்டு இதுக்கு எட்டாயிரத்துக்கு போயிருச்சு. ஓகேங்களா? அதனால வந்துட்டு அது மாதிரி நியூஸஸ் வந்து வரணும். இப்போ ட்ரம்ப் வந்துட்டு எதுவுமே டேரிஃபை பற்றி பேசலை. ஏன்னா ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ அவங்களோட இந்த நாள் வருது யூஎஸ்ல வந்துட்டு. அந்த நாள் வந்தோடனே அவர் வந்து டேரிஃபை பற்றி திரும்பி பேச ஆரம்பிச்சாருன்னா திரும்பி வந்துட்டு கோல்டு வந்து மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் இறங்குனுச்சா எட்டாயிரத்தி அறநூறு எட்டாயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி ரேஞ்செலாம் வந்துன்னா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டே இருங்க, நல்லது தான். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் இப்போ வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குது. ஆர்பிஐ வந்து ரூபாய் வந்து சாரி டாலரை வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அது நல்ல செய்தினால தான் இறங்கிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து ஆர்பிஐ என்னைக்கு வந்து டாலரை விற்கிறது நிறுத்துறாங்களோ நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூறு கூட போகும். அப்போ போகும்போது நம்ம கோல்டு வந்து பெ பெரிய அளவில் மெ மெயின் ஏறி ஏறி போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த இடத்துக்கு வந்துட்டு வாங்கினோடனே அந்த இடத்துல ஒரு சரி இந்த இடத்துல வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. பிளான் போட்டோடனே அதை வந்து ஸ்கொயர் ஃபீட்டு வந்து மூவாயிரரூவா விற்கிது அப்படின்னு நினச்சிக்கிங்க. உடனே வந்துட்டு இல்லை இல்லை இங்கே பிளான் கேன்சல் ஆயிடுச்சு, வேறு இடத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தோடனே அது வந்துட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வந்துடும். ஓகேங்களா? திரும்பி ஒரு பத்து ப ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கழிச்சு இல்லை இல்லை அங்கேயே தான் ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்னா அது மூணாயிரம் விற்றுது, ஐயாயிரம் பத்தாயிரம்னு போயிடும். அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கோல்டு கொஞ்சம் இறங்குது. இப்போக்கி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சிருங்க. அது வந்து என்னைக்கு வந்து சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறாங்களோ அப்போ வந்து கோல்டு வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.